செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சென்னையில் கார் வியாபாரிகள் சங்க விழாவில் கலந்து கொண்டு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் பேசிய உரை, தமிழகத்தின் வரைவு வாக்காளர் பட்டியலை தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் வெளியிட்டு பேசிய உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சென்னையில் நேற்று கார் வியாபாரிகள் சங்க விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன். அவர் பேசுகையில்,
நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி ஐயா அவர்கள் கடந்த பத்து ஆண்டுகள்ல இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, இந்த நாட்டினுடைய வேகத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டினுடைய வளர்ச்சியினுடைய வேகம் மிக சிறப்பாக ஒரு அதிவேகமான வளர்ச்சியை நாம் பார்த்து கொண்டு இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கூட பெரிய பெரிய தேசிய ஹைவேக்கள், எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கள், மாடர்னைஸ்டு எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கள். முன்னாடி எல்லாம் நமக்கு தெரியும் நாலு வே, இப்போ வந்து எட்டு வழி, பத்து வழி, பன்னெண்டு வழி, பதினாறு வழி தேசிய நெடுஞ்சாலைகள், இண்டஸ்ட்ரியல் காரிடார்ஸ். இந்த நாட்டினுடைய ஒரு முகத்தையே இன்றைக்கு மாற்றி காட்டியிருப்பது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அதே போல விமான நிலையங்களுடைய விரிவாக்கம், அதே போல தொழில் புரட்சி. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி நம்மளுடைய பொருளாதாரம் பதினோராவது இடத்துல இருந்தது. இன்றைக்கு இங்கிலாந்தை பின்தள்ளிவிட்டு உலகத்துல மிகவும் வேகமாக வளர்ந்து வருகின்ற பொருளாதாரத்துல ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக நம்மளுடைய பாரத நாடு இருந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல அது மூணாவது பொருளாதார நாடா நம்மளுடைய நாடு இருக்க போகிறது. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நாம தான் உலகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு பொருளாதார நாடாக, நம்பர் ஒன் நாடாக இருக்கும். அதற்கான திட்டங்களை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு பட்ஜெட்லையும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நாம் சுதந்திரம் அடைந்து எழுபத்தி எட்டு ஆண்டு என்றுல இருக்கிறோம். ஒவ்வொரு வருடம் கூட அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழை நோக்கி, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நோக்கி நாம் இன்று அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதனாலதான் இன்னைக்கு பார்க்கிறோம் சென்னையில எவ்வளவு பெரிய மெட்ரோ ரயில்வேக்கள், வந்தே பாரத் ட்ரெயின், இப்படி ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியினுடைய வேகத்துல பொருளாதாரத்தினுடைய பங்கு, அந்த பொருளாதாரத்தினுடைய பங்குல நம்மளுடைய வியாபாரிகளினுடைய பங்கு. உலகமே கொரோனா நேரத்துல பொருளாதாரத்துல உலகம் முழுவதும் தடுமாறி கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்தியாவினுடைய பொருளாதாரம் முன்னேற்ற பாதையில சென்று கொண்டிருக்குன்னா நம்மளுடைய நாட்டினுடைய மக்களினுடைய வியாபாரிகளினுடைய சேமிப்பு பழக்கம். அந்த சேமிப்பு பழக்கம் நம்மளுடைய அரசாங்கம், நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் எடுத்த முன்னெடுப்பு, அரசாங்கம் கொடுத்த சலுகைகள், இதனால இன்றைக்கு நாம நம்ம நாடு மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, இன்றைக்கு நாம் கார் தொழிற்சாலைகளை பார்த்திருக்கோம். இன்றைக்கு பல நாட்டினுடைய தொழிற்சாலைகள் இங்கு இந்தியாவிலிருந்து உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு காலத்துல நம்ம காரெல்லாம் இறக்குமதி செய்து கொண்டிருந்தோம். இன்றைக்கு கார்கள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. குறிப்பாக நம்மளுடைய தமிழ்நாட்டிலிருந்தும் கூட நம்மளுடைய இந்தியாவிலிருந்து அனைத்து பகுதிகளிலும் இங்கு உற்பத்தி செய்து மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட பொருளாதார வளர்ச்சி இன்றைக்கு மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற பொருளாதாரத்தில் நம்மளுடைய வியாபாரிகள், கார் உற்பத்தியாளர்கள், காரினுடைய வியாபாரிகள், அனைத்து தரப்பு மக்களினுடைய ஒத்துழைப்போடு நாம் மிகவும் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல உலகத்திற்கு வழிகாட்டியாக நாடாக, உலக வல்லரசு நாடாக இருப்பதில் இந்தியா பொருளாதாரம் மிக முக்கிய பங்கா. அதில் நீங்கள்லாம் இணைந்திருப்பது நமக்கெல்லாம் பெருமை.
சென்னையில் இன்று தமிழகத்தின் வரைவு வாக்காளர் பட்டியலை தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் வெளியிட்டு பேசினார். அவர் பேசுகையில்,
இறுதி வாக்காளர் பட்டியலின்படி செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருபத்தி ஏழு சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்காளர்களை கொண்டுள்ளது. இத்தொகுதியில் மொத்தமா six lakh ninety thousand nine fifty eight வாக்காளர்கள் உள்ளனர். ஆண்கள் three lakh forty five thousand one eighty four, பெண்கள் three lakh forty five thousand six forty five, மூன்றாம் பாலினம் ஒன் டுவெண்ட்டி நைன். தமிழ்நாட்டிலே குறைந்த அளவு வாக்காளர்கள் கொண்ட தொகுதியாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கீழவேலூர் சட்டமன்ற தொகுதி உள்ளது. இந்த தொகுதியில் மொத்தமா வாக்காளர்கள் one lakh seventy six thousand five nought five, ஆண்கள் eighty six thousand four fifty six, பெண்கள் நைன்டி தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ், மூன்றாம் பாலினம் four. Twenty eight eleven two thousand twenty four பிறகு பெறப்பட்டுள்ள படிவங்கள் மற்றும் சிக்ஸ் ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு பின் பெறப்படும் படிவங்கள் அனைத்து தொடர் திருத்த காலத்தில் continuous updation twenty twenty five கள ஆய்வு செய்யப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்க்க, திருத்த மற்றும் நீக்க படிவங்கள் W W W dot voters dot E C I dot G O V dot I N என்ற வெப்சைட், ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பின் மூலமும் விண்ணப்பிக்கலாம். இன்று வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலின் புகைப்படம் இல்லாத சாஃப்ட் காப்பி தலைமை தேர்தல் அதிகாரியின் வெப்சைட் பதிவேற்றப்பட்டுள்ளன.
இளைஞர்களை கிராம சேவையாற்றுபவர்களாக மாற்றும் நாட்டு நலப்பணித் திட்டம் குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தித் தொகுப்பு.
நூறு இளைஞர்களை கொடுங்கள், இந்த நாட்டையே மாற்றிக் காட்டுகிறேன் என்றார் சுவாமி விவேகானந்தர். இளைஞர்கள் மீது அவர் வைத்திருந்த நம்பிக்கையை அடியொற்றி மத்திய அரசு இளைஞர் நலனில் கூடுதல் அக்கறையுடன் பல்வேறு வழிமுறைகளை உருவாக்கி வருகிறது. உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் தங்களுடைய கல்வி பயணத்துடன் சமுதாயத்தின் நலனுக்கும் உழைக்க வேண்டும் என்ற நோக்கில் உருவாக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வரும் நாட்டு நலப்பணி திட்டம் அண்மை கால மாற்றங்களுக்கேற்ப நவீன முறையில் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது.
என் பாரதத்திற்கான இளைஞர்கள் என்ற தலைப்பில் நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்கள் களப்பணியாற்றிட வேண்டும் என பல்கலைக்கழக மானியக்குழு அறிவுறுத்தியுள்ளது. மாணவர்களின் சேவை பணிகள் அனைத்தும் தேசிய அளவில் என்னுடைய பாரதம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக சேலம் பெரியார் பல்கலைக்கழக மாணவ மாணவியர் என் பாரதத்திற்கான இளைஞர்கள் என்ற தலைப்பில் ஏற்காடு மலைவாழ் கிராமங்களில் சேவையாற்றி வருகின்றனர். நாகலூர், முழுவி உள்ளிட்ட கிராமங்களில் பெண் கல்வியின் அவசியம், கல்வி ஏற்படுத்தும் வியத்தகு மாற்றங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்திய மாணவ மாணவியர் சுற்றுலா தலமான ஏற்காட்டில் போதைப்பொருள் உபயோகம் இருக்கக்கூடாது என்ற உன்னத நோக்கத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணியும் நடத்தினர். தனிநபர் ஒழுக்கம் வீட்டையும் நாட்டையும் ஒரு சேர வளர்ச்சி பாதையில் அழைத்து செல்லும் என்பதே மாணவ மாணவியரின் கருத்தாக உள்ளது.
ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் அவங்களோட யூத் ஆஃப் my பாரத்ங்கிற ஸ்கீம் மூலிமா நாங்கள் வந்து இங்கே இருக்க ட்ரைப் வில்லேஜஸ் பீப்புள்ஸ்லாம் சந்தித்து உமன் எஜுகேஷன்ஸ் எஜுகேஷன் முதல்ல எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத வந்துட்டு அவங்கள்ட்ட வந்துட்டு சொல்லிட்டு இருக்கோம். செவன் டேஸும் செவன் ப்ரோக்ராம்ஸ் வந்துட்டு கண்டக்ட் பண்ணி இங்கே வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப வந்து ஹாப்பியாக இருக்குது.
பிரைம் மினிஸ்டரோட ஸ்கீம் கீழே நாங்கள் ஒரு ட்ரைபல் வில்லேஜ் ஏற்காடில் வந்துட்டு கேம்ப் போட்டிருக்கோம். யூத் ஃபார் my Bharat அந்த ஸ்கீம் கீழே செவன் டேஸ் கேம்ப் ஏற்காடில் போட்டிருக்கோம். நார்மலாக காலேஜ் வந்து படிக்கிறத விட இந்த மாதிரி நிறையா கேம்ப் போடும்போது எங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்குது. அதே மாதிரி நிறையா குழந்தைங்களை பார்க்கும்போது ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. Women education, women empowerment, drug abuse, plantation sampling பண்ணுறது, க்ளீனிங் பண்ணுறது மூலியமாக எங்களாலையும் நாட்டுக்கு சேவை செய்ய முடியுங்கிற ஒரு ஹாப்பினஸ் கிடச்சிருக்கு.
உலகின் அதிக எண்ணிக்கையிலான இளைஞர்கள் இந்தியாவில் இருக்கும் நிலையில் இளைஞர்களின் மனதை கிராம மக்களுக்கு சேவையாற்றிடும் வகையில் மடைமாற்றுவது சமூக ஆர்வலர்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். சீக்கிய மதகுருவான குரு கோவிந்த் சிங்கின் ஜெயந்தி விழாவை ஒட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விடுத்துள்ள செய்தியில், மனிதகுலத்தின் நலனுக்காக தன்னையே அர்ப்பணித்தவர் குரு கோவிந்த் சிங் என்று கூறியுள்ளார். சமத்துவம், நீதி ஆகிய கொள்கைகளுக்காக அவர் எப்போதும் குரல் கொடுத்தவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள செய்தியில் குரு கோவிந்த் சிங் ஜெயந்தி விழாவை ஒட்டி அன்னாருக்கு புகழாரம் சூட்டியுள்ளார். நாட்டை வளர்ச்சிப் பாதையில் சமூக நல்லிணக்கத்துடன் கொண்டு செல்வதற்கு குரு கோவிந்த் சிங்கின் சிந்தனைகள் வழிநடத்தும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரை அமெரிக்க பாதுகாப்பு ஆலோசகர் திரு ஜேக் சொலிவன் இன்று புதுதில்லியில் சந்தித்து பேசினார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் மகிழ்ச்சி தெரிவித்துள்ள டாக்டர் ஜெய்சங்கர், உலகளாவிய பிராந்திய விவகாரங்களில் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து விவாதித்ததாக குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.